Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாருங்க. இதுல முதல்ல பவி வந்து சொல்றாங்க. பவியை பொறுத்தளவுல வர்ஷினி தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தர்ஷிகாவும் அவங்களோட பேரை தான் சொல்றாங்க. அந்த இடத்துல வர்ஷினி சொல்றாங்க, என்னதான் பண்ணாலும் என்னதான் நீங்க எல்லாருமே சொல்ல போறீங்க அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அடுத்ததா சாச்சனா பேசுறதை காட்டுறாங்க. சாச்சனாவுமே வர்ஷினியோட பேரை தான் சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க நடுவரா இருக்கும்போது கூட உங்களோட கருத்துக்களை வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஆண்கள் அணியில பேசுறதை காட்டுறாங்க. இதுல முதல்ல எழுந்து வர்ற சத்யாவை பொறுத்தளவுல ராணவ சொல்றாரு. அடுத்ததா அருண் பிரசாத் அவருமே ராணவோட பேரை தான் சொல்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கேமை பத்தின புரிதல் இல்ல, வெளியே தெரிய மாட்டேங்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்ப வெளியே வந்து பாருப்பா, ராணவ ஓட்டிங்ல தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு, உள்ள இருக்கிற உங்களுக்கு தான் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தெரியல அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஜெஃப்ரிங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ஜெஃப்ரியுமே ராணவ பேரை தான் சொல்றாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே தெரியணும் அப்படிங்கறதுக்காக கிடந்து கத்துனா வெளியே தெரிய மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மரா வர்ஷினி, ராணவ் இந்த ரெண்டு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. இவங்களுக்கு Bigg Boss என்ன தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற யாருக்குனாலும் சாப்பாடா இருக்கட்டும் தண்ணியா இருக்கட்டும் இவங்க தான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இது ரொம்ப ஓவரா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் Bigg Boss கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்துல வர்ஷினியோட ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காங்க. வர்ஷினி வந்து இந்த வாரம் முழுக்க பிரின்சிபலா இருந்தாங்க. ஆனா தர்ஷிகாலாம் என்னங்க பண்ணாங்க? தர்ஷிகா பேரை யாருமே பேச மாட்டேங்காங்களே. Nomination லயும் கொண்டு வர மாட்டேங்கானுங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கும் கொண்டு வர மாட்டேங்கானுங்க. அதே நேரத்துல தர்ஷிகா ஏதாவது பண்றாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவும் பெருசா பண்ண மாதிரி இல்ல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ராணவ், வர்ஷினி இவங்க ரெண்டு பேரும் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா? இது இல்லாம உங்க மனசுல இந்த வாரம் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னா யாரை சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.